யாரோடும் கூட்டணி இல்லை, யாரோடும் கூட்டணி இல்லை, மக்களோடு தான் கூட்டணி, ஆண்டவனோடு தான் கூட்டணி, இப்படி தான் அவர் பேசிக்கிட்டு இருப்பார். அதெல்லாம் பார்த்து மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு இது, இவராவது வந்து ஏதாவது செய்திட முடியாதா அப்படின்றப்ப கட் ஆகிடுச்சு. அதுலேருந்து தான் vijayakanth பேச்சு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி வாய் குழறி பேசுறது, ஒரு மாதிரி பண்ணுறது, தலை சாயறது, இப்படியான விடயங்கள்லாம் அவருக்கு உடம்பு ரீதியாக மாற ஆரம்பிச்சு. அது அந்த நேரத்தில் சுப்ரஜா ஸ்ரீதர்னு ஒரு பிரபலமான ஒரு எழுத்தாளர், அவர் வந்து எழுதியிருந்தார், திமுகவினுடைய அந்த வாரிசு அரசியல் எங்கு தடைபட்டு விடும், எங்கு அருந்து விடுமோ, எங்கு துண்டிக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் சதி வேலை நடந்தது vijayakanth எதிராக. ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலமுரிமைகளுக்கு வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் நடிகர் vijayakanth அவர்களுடைய மரணம் பலருக்கும் ஒரு பெரிய பேரதிர்ச்சியாக இருந்திருக்கிறது. இன்னும் சில காலம் இருந்திருக்கலாம் அப்படின்றது பெரும்பான்மையானவர்களுடைய ஒரு ஏக்கமான ஒரு எதிர்பார்ப்பு. திரைப்படத்துறையில் அவர் நுழைந்ததிலிருந்து மிகவும் ஒரு கீழே இருந்து தான் மேலே வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல வழக்கம் போல் எல்லோரும். அதை இவரது ஒரு வித்தியாசமான முன்னேற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம் திரைப்படத்துறையை பொறுத்த வரைக்கும். திரைப்படத்துறையில் அவர் எப்படி வந்தார், எந்த அளவுக்கு மேலே வந்தார், எப்படி உழைச்சிருந்தார், எப்படி ஒரு பெரிய உச்சத்துக்கு வந்தார்ன்றதெல்லாம் ஒரு பக்கம். அதில் நான் அதிகமாக போக விரும்பலை, அரசியலுக்குள்ளார பேசுவோம். 2-3 முறை அவரை நம்ம சந்திச்சிருக்கிறோம். தொடக்கத்தில் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து சின்ன திரை வந்து இருந்தபோது அதற்கு எதிராக அந்த திரைப்படத்துறையை சேர்ந்த மிக பிரபலமான எல்லோருமே, பாரதி ராஜா அவர்கள்லேருந்து எல்லோருமே சேர்ந்து ஒரு பெரிய எதிர்ப்பு போராட்டம் வந்து நடத்தினாங்க. அது வந்து வெள்ளித்திரையை வந்து விழுங்கிவிடும், வெள்ளித்திரையை வந்து காலி பண்ணிடும், வெள்ளித்திரைக்கு எதிரானது, cinema வுக்கு எதிரானது, அதனால் சின்ன திரைக்குள்ளாக சீரியல் நாடகன்றதெல்லாம் ஏற்க முடியாது அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு போராட்டத்தை இப்போ பாரதி ராஜா அவர்களை சந்தித்து, அப்போ சத்யராஜ்னு நிறைய பேரை பார்த்து பேசியிருக்கிறப்ப இவரையும் சந்தித்து பேசும்போது ஒரு யதார்த்தம் வந்து சொன்னார். இவர் மட்டுமே பதில் வித்தியாசமாக இருந்தது. இன்றைக்கி இது சரியில்லை அப்படின்னு நம்ம எதிர்க்கிறோம், ஒரு காலத்தில் இது வந்து ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். மற்றவருடைய பதில் வித்தியாசமாக இருந்தது. இவர் மட்டும் இன்றைக்கி நாங்கள் அதை எதிர்க்கிறோம், அவ்வளோதான். ஆனால் நாளைக்கு அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு நவீனம் வரும்போது அதை நம்ம வந்து ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து, காலப்போக்கில் அதுவே பழகி கூடும் போகலாம் அப்படின்னு அன்றைக்கி சொல்லியிருந்தார். இன்றைக்கி சின்னத்திரை இல்லாத வீடுகளே இல்லை. எந்தெந்த நடிகர்கள்லாம் எதிர்த்தார்களோ மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் அதே சின்னத்திரையில் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். சில நேரத்தில் பதில் வந்து அவரது சரியாக இருக்கும், பல நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவராக இருப்பார். எப்போ அவரை சந்திக்கிறப்ப ஒரு குணம் வந்து பொதுவாக பார்த்தோன்னே முதல்ல சாப்பிட்டீங்களா அப்படின்னு தான் அவர் கேட்டுட்டு இருப்பார்.
திரைப்படத்துறையில் அவர் வந்து இருந்த காலத்துலேயும் சரி, வளர்ந்த காலகட்டத்திலையும் அவர்கிட்ட இருந்து வெளியேறிய பலரும் நிறைய பேர் வந்து உதவி இயக்குநர்களுக்கு அவருடைய இடம் வந்து அடைக்கலமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி பார்த்துருக்குறோம் நாங்கள். சீமான் கூட அவர் வந்து திரைப்படத்துறையில் இருந்தப்ப ஒரு எப்போ பாரு ஒரு 10, 15, 20 பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதை விட கூடுதலாக vijayakanth வந்து நிறைய துணை நடிகர் இயக்குநர்கள்லாம் அவர் இடத்த சாப்பிட்றதுக்கு அந்த அவருடைய வீட்லேயும் மற்ற இடத்துலையும் அவர் அலுவலகத்தில் இப்படி தான் இருப்பாங்க. இப்படி நிறைய விடயங்களை அவர் வந்து சொல்லலாம். அரசியல்னு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இனம், குறிப்பாக தமிழினம் சார்ந்து அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு தொடக்க காலகட்டத்தில் ஒரு வீறு கொண்ட ஒரு ஆதரவு வந்து ரொம்ப அழுத்தமாக எழுச்சியான விஷயங்களாக இருக்கும். குறிப்பாக தமிழீழ விடுதலை போராட்டத்தை வந்து நிறைய உள்வாங்கினவராக, அதை வந்து ஏற்றுக்கொண்டவராக, அது வந்து விஷயமாக பேசக்கூடியவராக தொடக்கத்தில் வந்து இருந்தார். மேதகு பிரபாகரன் அவருடைய அந்த நினைவாக தன்னுடைய மகனுக்கு அந்த பெயரை வச்சிருந்தார். போர் சூழல் முடிந்து என்னைக்கு வந்து அந்த ஈழம் விடுதலை என்பது இருக்கிறதோ, அந்த பிரச்சனையெல்லாம் முடியுதோ அன்றைக்கி தான் என்னுடைய பிறந்த நாள் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதற்காக நிறைய விஷயங்களை வந்து செய்திருக்கிறார். தொடக்க காலகட்டன்ற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருந்தது. பிறகு எங்கே நான் விமர்சனம் வைக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நேரத்தில் விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாத்தையுமே பேசுகிறோம், நிறைய நல்லது பேசுகிறோம்ல, அது போல் சிலதையும் வந்து பேசணும். குறிப்பாக தமிழ் உணர்வு அப்படின்றது அவர் மாற்று மொழியினராக இருந்தாலும் கூட வந்து தமிழ் உணர்வுன்றதில் வந்து நான் அதை பார்க்கல. அவர் ஒரு நல்ல உண்மையான தமிழ் உணர்வாக தான் இருந்துகிட்டு இருந்தார். ஆனால் அரசியலுக்குள்ளாக வரும்போது நிறைய சமரசங்கள் செய்து கொள்ள வேண்டியது இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த மாதிரியான அரசியல் கட்சிகளுக்கு இந்த கூட்டணி பேரம்னு சொல்லிட்டு போகும்போது நடந்தக்கூடிய பெரிய விபத்து என்னென்னா நிறைய விஷயங்களை சமரசம் செய்துக்கிறது அப்படிதான். அந்த அளவுக்கு அந்த அரசியலில் வராரு. முதல்ல மக்களோடு தான் நான் கூட்டணி, யாரோடும் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு மிக தீவிரமாக இறங்குறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சரி, சரிய அளவுக்கு விமர்சனம், கடுமையான விமர்சனங்களை வந்து வச்சுருந்தார். எனக்கு தெரிந்த ஒரு 30 ஆண்டு கால அந்த அரசியல் அனுபவத்தில் வந்து பார்த்தா ரெண்டு மிக பெரும் ஆளுமைகள், குறிப்பாக டெல்லி அரசியல் அதிகார மட்டத்தில் வந்துட்டு இருக்கக்கூடிய ரொம்ப முதுபெரும் தலைவர்களை கலைஞரை வந்து பார்த்து ஒரு மாதிரியான எண்ணத்தோட ஜெர்க்காகி தான் இருப்பாங்க. அதுக்கு நிகராக செல்வி ஜெயலலிதா அவர்களை பார்த்துட்டு எந்த நேரத்தில் இந்த அம்மா அதிரடியாக என்ன செய்திருமோ தெரியாது அப்படின்னு டெல்லியை கூட கொஞ்சம் அச்சத்தோடு பார்த்ததெல்லாம் உண்டு. அப்படி மிக பெரும் ஆளுமைகளாக ரெண்டு பேரும் இருந்தாங்க தமிழ்நாட்டுக்குள்ளார. ஒருத்தரை சார்ந்து தான் ஒருத்தர் வந்து எதிர்க்க முடியும். ஒன்று, நீங்கள் ஜெயலலிதா பக்கம் இருந்து கொண்டு கருணாநிதியை எதிர்க்கலாம், அல்லது கருணாநிதி பக்கம் இருந்து கொண்டு ஜெயலலிதாவை எதிர்க்கலாம். அப்படி தான் நிறைய பேர் அரசியலில் வந்து விழுந்து அப்புறம் காணாமல் போனதெல்லாம் நடந்திருக்குது. ஆனால் ரெண்டு பேரையும் சரி நேரத்தில் சரிசமமாக எதிர்த்த ஒரு பெரிய துணிச்சல் மிக்க ஒரு நபராக இருந்தார். அதை வந்து அது யாரும் வந்து நீங்கள் என்ன கருத்து சொன்னாலும் அதில் நம்ம மாற்று கருத்தே வைக்க முடியாது. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. சரியாக எதிர்த்தார். அது அரசியலுக்காகத்தான் அப்படின்னாலும் கூட செல்வி ஜெயலலிதா அவர்களையும் கடுமையாக வந்து விமர்சித்தார், கடுமையாக விமர்சித்தார். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தெலாம் பார்த்தீங்கன்னா கலைஞர்லாம் வந்துட்டு இந்த சல்லி சல்லியாக உடைக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி போட்டு பழந்துட்டு இருந்தார் மக்கள் மத்தியில். அப்போ பிரச்சாரம்லாம் நீங்கள் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வியப்பாக இருக்கும், மலைப்பாக இருக்கும். போகிற போக்கில் அடித்து காலி பண்ணுவார் கலைஞர். எழுதி வச்சுக்கிறது ஸ்கிரிப்டு இதெல்லாம் இல்லை, போகிற போக்கில் காலி அடித்து காலி பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்னென்னா மிகப்பெரிய ஒரு எழுச்சி, குறிப்பாக திராவிட கட்சிகளில் திமுக அதிமுக அதுக்கு மாற்று இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாற்றாக வந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கட்டத்துக்கு பிறகு இரண்டு கட்சியை மாறி மாறி கூட்டணின்ற பேரில் கரைஞ்சே போயிடுச்சு, இல்லை ரெண்டு கட்சியை விழுங்கிடுச்சுன்னு சொல்லலாம். பிறகு வந்த வைகோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வைகோ மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக பார்க்கப்பட்டது, மாற்றாக வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி. கடைசியாக அங்கேயும் கூட்டணின்ற பேரில் போய் விழுந்து அதுவும் காணாமல் போன அந்த காலகட்டத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்று இல்லாத ஒரு நிலையில தான் விஜயகாந்தினுடைய தொடர்ச்சியாக யாரோடும் கூட்டணி இல்லை, யாரோடும் கூட்டணி இல்லை, மக்களோடு தான் கூட்டணி, ஆண்டவனோடு தான் கூட்டணி, இப்படி தான் அவர் பேசிக்கிட்டு இருப்பார். அதெல்லாம் பார்த்து மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு இவராவது வந்து ஏதாவது செய்திட முடியாதா அப்படின்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வாக்கு இன்றைக்கி எப்படி நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு ஓகே 1லிருந்து இன்றைக்கி 7 கிட்ட வந்து நிற்கிது, அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய அளவில் வந்து வாக்கு சதவீதம் 10% இருக்கும்போது தான் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக இருக்கிறார். அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈழப்போர் வந்து உச்சத்தில் இருந்துக்கிட்டு இருக்குது. அவர் அரசியலில் உச்சம் வந்துட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் நினச்சிருந்தால் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு அரசியலை விஜயகாந்தால் செய்திருக்க முடியும். ஏன்னா அன்றைக்கி மிகப்பெரிய ஆளுமைகள் வேறு கட்சின்னு எதுவுமே இல்லை உங்களுக்கு. 2010க்கு பிறகு தான் நாம் தமிழர் கட்சி இன்னும் நிறைய இயக்கங்கள்லாம் பெரிய அளவில் வீறு கொண்டு விமர்சனமாக திராவிட கட்சிக்கு எதிராக வந்தது. இந்த துரோகத்தை பேசக்கூடிய அளவுக்கு அன்றைக்கி இருந்த ஒரு சக்தி, ஒரு பவராக பார்க்குறது vijayakanth தான். வலுவான எந்த ஒரு பெரிய போராட்டத்தையும் நடத்தினதா இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் எங்களை போன்றவருக்கு வந்து இருந்தது அந்த காலகட்டத்தில். அது வந்து அதுதான் அரசியல். இங்கே என்ன தேசிய அரசியலுக்குள்ளே அவர் கால் வச்சுட்டாரு அப்படின்றத அன்றைக்கி உணர முடிஞ்சது. எப்படி இருந்தாலும் டெல்லி அரசியல் நமக்கு வேணும் அப்படின்றதுக்காக வேண்டி என்ன காரணம்னு தெரியல, மிகப்பெரிய அளவில் திமுக தெரியும் அன்றைக்கி எப்படி இருந்துட்டு இருந்ததுன்னு. இவர் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட அதிமுகவோடு இருந்தாலும் அங்கே வந்து ஒரு கட்டத்தில் இறுதி கட்டத்தில் கொஞ்சம் முரண்பாடு அப்போ இருந்துக்கிட்டு இருந்தது. இவரால் நினச்சா செய்திருக்க முடியும். குறிப்பாக வந்து அரசியலில் இன்னொரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல குறுக்கால சொல்லணும். என்னென்னா உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டதிலிருந்து ஒன்று அதிமுக அது ஒன்று எதிர்கட்சியாக இருக்கும், இல்லைன்னா ஆளுங்கட்சியாக இருக்கும். இது ரெண்டை தவிர்த்து தமிழ்நாட்டில் 67க்கு பிறகு அரசியல் வரலாறு இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதிமுக எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் எதிர்கட்சி நிரந்தரமாக திமுக தான்.
அப்போ எதிர்கட்சின்றது சாதாரணமாக கிடையாது. நாற்காலிகள் மட்டும்தான் முதலமைச்சர் இருக்கும், அதுக்கு உண்டான எல்லா ஒரு அங்கீகாரமும் எதிர்கட்சி. அப்படி ஒரு நிலையில் இருந்த அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2006-11 செல்வி ஜெயலலிதாவுடன் vijayakanth அவர்கள் கூட்டணி வைத்த போது 41 தொகுதிகளை எடுத்துட்டு 29 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் 23 சட்டமன்ற உறுப்பினர்கள். பிரதான எதிர்கட்சியாக தேமுதிக vijayakanth வந்து எதிர்கட்சியாக உட்கார, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய திட்டமும் அதுதான். இந்த ஒரு முறையாவது வந்து எதிர்கட்சின்ற அந்தஸ்தை வந்து திமுகவுக்கு இழக்க வைக்கணும், ஒரு முறையாவது அதை செய்யணும் அப்படின்றதுல அது ரொம்ப தீவிரமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. அதை வந்து நடத்தி காட்டினாங்க செல்வி ஜெயலலிதா அவர்கள். அப்படி சட்டமன்றத்தில் இருந்துகிட்டு இருக்கிற அந்த காலகட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வருது. கிட்டத்தட்ட அந்த ஈழ இன அழிப்பினுடைய உச்சக்கட்டத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அதிமுக கூட கொஞ்சம் முரண்பாடாக இருந்தது. அது சவகாவாசம் பின்னாடி என்னவா மாறுது vijayakanthனா, திமுக ஒரு சார்பாக வந்து vijayakanth வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஒரு கட்டம் பிறகு நடக்குது, அது வேறு விஷயம், பிறகு வர அந்த நேரத்தில் வந்து சொல்கிற ஈழப்போர் கட்டத்தில் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திருக்கலாம். அப்போது ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருந்த பழ நெடுமாறன் உள்ளிட்ட பலரோடு சேர்ந்து கொஞ்சம் பங்கெடுத்திருந்தாருனாக்கா வேறு விதமாக மாறி இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருந்துச்சு. எங்களுக்கு ஒரு அரசியல் விமர்சனமாக நான் அதெல்லாம் பார்க்குறேன். வைகோ அப்போ எப்படி இருந்தார், பழ நெடுமாறன் அப்போ எப்படி இருந்தாங்க, ஆதரவு இயக்கமாக இருந்துட்டு இயக்க அளவில் இருந்துட்டு இருந்த கொளத்தூர் மணித்தோழர் அவர்களும் சுபவீரபாண்டியன் அவர்களும் இன்னும் இருக்கப்படக்கூடியவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தது அது எப்படி இருந்தது, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இவர் வந்து இறங்கியிருந்தாருன்னா அது வேறு மாதிரி மாறி இருக்குமோன்ற விமர்சனம் பின்னாடி எங்களுக்குள்ளாக பேசப்பட்டது. அதனால் வந்து இது ஒரு குறையாக நாங்கள் பார்க்குறோம் அவர்கிட்ட. தமிழர் நலன், தமிழ், அதாவது குறிப்பாக ஈழ தமிழர்கள் அப்படின்றப்போ ஒரு பெரிய பற்றோடு இருந்ததாக சொல்லி வளர்ந்த அந்த vijayakanth ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் வலுவாக எதுவும் செய்யவில்லை என்ற ஒரு ஏமாற்றம் என்னை போன்றவர்களுக்கு அங்கே ஒரு விமர்சனம் இருக்கிறது. இந்த பக்கம் அரசியலுக்குள்ளே வந்துட்டார்னா அரசியலுக்கு வந்தார். இரண்டு மிக பெரும் ஆளுமையை எதிர்த்து ஒரு அரசியல் செய்து கடைசியாக அதிமுக கூட கூட்டணி சேர்ந்து எதிர்கட்சியாக சட்டமன்றத்தில் உட்கார்ந்த பிறகு அங்கே நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. ஒரு கட்டத்தில் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களை எதிர்க்க ஆரம்பித்து ரெண்டு பேருக்குமே முரண்பாடு வந்து சட்டமன்றத்திலே நாக்கை துருட்டிக்கிட்டு கடித்து எகிரி பேசணும் அந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் தெரியுமா, வழக்கம் போல் செல்வி ஜெயலலிதா அவர்களும் சரி கருணாநிதி அவர்களும் சரி எதிர்த்தா எப்படி காணாமல் அடிச்சிருவாங்கன்றதெல்லாம் தெரியும். 29 சட்டமன்ற உறுப்பினர்களில் கொஞ்சம் கொஞ்சமாக திடீர் திடீர் திடீர்னு சில பேர் வந்து தொகுதி நலன் சார்ந்து நான் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை சந்திக்க சென்றேன் அப்படின்னு vijayakanth கிட்ட இருக்கிறவங்களே அங்கே போய் நிற்க ஆரம்பித்தாங்க. அப்படி போன பல பேர் வந்து வரவே இல்லை. கடைசியாக இப்போ கூட வந்து இருக்குது ஒரு 2-3 பேர் சேர்ந்து ஒரு 5 பேருக்குள்ளே அந்த 29 பேர் சட்டமன்ற உறுப்பினர் 2006-11 அந்த காலகட்டத்தில் கொண்டு வந்திருந்தார் இல்லைங்களா. அதில் இப்போ கடைசி வரைக்கும் விசுவாசமாக இருக்கிறது ஒரு 4-5 பேர் தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க இன்ன வரைக்கும்.
இப்போ பதவி இல்லை, ஆனாலும் கட்சியில் இருக்கிறாங்க. மீதி எல்லாருமே தொகுதி நலன் விஷயமாக அம்மாவை சந்திக்க செல்கிறேன் அப்படின்னு போய் அப்படியே காலப்போக்கில் அதிமுக அந்த கட்சி சிதறி அந்த எதிர்கட்சி அந்தஸ்து இல்லைன்ற நிலைமைக்கு வந்து அரசியல் அது பிறகு அப்படி விழ ஆரம்பிச்சது தான். அந்த காலகட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட இன்னொரு விடயம் என்னன்னாக்கா, திமுக அநேகமாக இல்லாமல் போயிடுன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான், அடுத்த திமுக ஸ்டாலின் தான், அந்த கட்சி முழுக்க ஸ்டாலின் அதை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கின்ற நேரத்தில் திடீர்னு யாரோ ஒருத்தர் முளைச்சி இப்படி வந்தால் விஸ்வரூபம் எடுத்து பெரிய வானத்துக்கும் பூமிக்குமாக நிற்கிறான். இளைஞர்கள் முழுக்க அந்த பக்கம் திரும்புது, ஒரு பெரிய அரசியல் அந்த பக்கம் அலை அடிக்குது, கூட்டணி இவரை தவிர்த்து விட்டு இல்லைன்ற அளவுக்கு வந்திருக்கு, யார் இவன் அப்படின்னு ஒரு பெரிய இது வந்து இருக்கும் உள்ளுக்குள்ளாக. இந்த கட்சியை நல்லபடியாக காப்பாற்றிட்டு போகணும், நல்லபடியாக தன்னுடைய மகன்கிட்ட கொடுத்துட்டு போகணும், தன்னுடைய மகன் அதை அடுத்த அதிகாரத்திட்டு கொண்டுட்டு போகணுன்றதுக்காக கட்சிக்குள்ளாக இருந்த எத்தனையோ பேரை காலி செய்த கருணாநிதி அவர்களுக்கு vijayakanth ஒரு நெருடலாகவே இருந்தார். பகையாளி குடும்பத்தை உறவாடி கேடுன்ற மாதிரியான யுக்தியெல்லாம் நிறைய இடத்துல கையாண்டு இருப்பாங்க. அது இது நான் குறை சொல்லலை அந்த கட்சியை, இது அரசியலில் சாணக்கியத்தனம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் தான் வளர்வதை தானே பார்ப்பாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக தன்னுடைய கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த பக்கம் கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, ஒரு பக்கம் வேலைக்கு போகிறாங்க, ஒரு பக்கம் vijayakanthுக்கு எதிராகவே ஒரு அணியாக சேர்ந்து நாங்கள் தான் தேமுதிக அப்படின்லாம் சொன்னாங்க. உங்களுக்கு நிறைய உடைக்கிற வேலைகள்லாம் நடந்து மன உளைச்சல் நிறைய அவருக்கு. இந்த மன அழுத்தம் அதிகமாக அதிகமாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா லிவரில் சிக்கலாகும், தைராய்டு பிரச்சனை வரும் அப்படின்னு சாதாரணமாக எல்லாருமே மருத்துவ உலகத்தில் எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயம். அப்படித்தான் அவருக்கு வந்து தைராய்டு சிக்கல்ன்றதுக்காக மருத்துவம் செய்திருக்காங்க. அப்போ அவருக்கு தொண்டை பகுதியில் ஒரு ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன் நடந்தபோது மிக நிபுணத்துவம் பெற்ற ஒரு மருத்துவர் தான் அவருக்கு வந்து அறுவை சிகிச்சை. அப்பொழுது வந்து அவருக்கு அது எதேச்சியாக நடந்ததா வேண்டுமென்றே நடந்ததா எல்லாம் தெரியாது. மூளைக்கு செல்லக்கூடிய முக்கிய நரம்பை வந்து கட்டாயிருக்கு, அதில் கட்டாயிடுச்சு. அதிலேருந்து தான் vijayakanth பேச்சு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி வாய் குழறி பேசுறது, ஒரு மாதிரி பண்ணுறது, தலை சாயறது, இப்படியான விடயங்கள்லாம் அவருக்கு உடம்பு ரீதியாக மாற ஆரம்பிச்சுது. அது அந்த நேரத்தில் சுப்ரஜா ஸ்ரீதர்னு ஒரு பிரபலமான ஒரு எழுத்தாளர், அவர் வந்து எழுதியிருந்தார், திமுகவினுடைய அந்த வாரிசு அரசியல் எங்கு தடைபட்டு விடும், எங்கு அருந்து விடுமோ, எங்கு துண்டிக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் சதி வேலை நடந்தது vijayakanth எதிராக. அவருக்கு மருத்துவ சிகிச்சை செய்யும்போது, அறுவை சிகிச்சை செய்யும்போது மூளை நரம்பு செல்ல வேண்டிய, மூளைக்கு கட்டளை நரம்பு செய்ய வேண்டிய அந்த பகுதியில் ஒன்று கட்டாகிடுச்சு, வேணும்னே செய்யப்பட்டது அது. அதிலிருந்து தான் vijayakanthனுடைய உடம்பு இந்த மாதிரியான போச்சு, இந்த மாதிரியான விடயங்கள்லாம் நடந்தது. அதிலிருந்து அவரை ரெக்கவரி பண்ணவே முடியல, மீட்க முடியல. இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதி. யார் அதிகாரத்துக்கு வந்தால் இவர் வளர்ச்சி யாருக்கு பாதிக்கும் அப்படின்றதுக்காக செய்தது அது அப்படின்னு திமுக தரப்பில் குற்றம் சாட்டி எழுதியிருந்தார். பரபரப்பாக பேசப்பட்டது. இவர்கள் தரப்புலேருந்து எதிர்ப்பும் தெரிவிக்கல, வழக்கும் போடலை, அப்படியே இருந்தது. அந்த மருத்துவம் செய்த, அந்த அறுவை சிகிச்சை செய்த அந்த மருத்துவர் இந்த ஒரு காரணத்துக்காகவே இது வந்து தவறை உணர்ந்தாரோ என்னவோ, மன உளைச்சல மன பிழற்சி ஏற்பட்டு தான் கடைசியாக அவர் வந்து அப்படியே இருந்துட்டார், அந்த மாதிரி போயிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
இந்த விஷயம் வந்து பேசப்படாத பகுதியாகவே இருக்கிறது. vijayakanth வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக சிம்ம குரலாக சுற்றி கொண்டிருந்த அந்த மனிதன் திடீரென்று ஏன் அந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு உடல்நிலையில் ஒரு மாற்றம் ஏற்படுது? என்ன நடந்துச்சு இது? அவங்களுக்கு இந்த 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 குரூப்புக்கு வந்து குறிப்பாக விஜயகாந்தனுடைய வளர்ச்சி இந்த கட்சியே காலி பண்ணிடும் அப்படின்ற ஒரு குரூப்பை வந்து மருத்துவ ரீதியில் எல்லாம் ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சுக்கிட்டு இருக்கிறது, எது வேணாலும் செய்வாங்கன்ற மாதிரி பேச்செல்லாம் அப்போ வந்தது. அது பேசப்படவே இல்லை. அதுக்கு பிறகு எங்கெங்கேயோ மருத்துவத்துக்கெல்லாம் செல்லிருந்தாங்க, அமெரிக்கா கொண்டுட்டு போயிருந்தாங்க. அங்கே ரெக்கவரி பண்ணி கொண்டுட்டு வரப்போ எந்த கருணாநிதியை எதிர்த்து கடுமையாக விமர்சனம் செய்தாரோ அவருடைய மரணத்தின் போது தேம்பி தேம்பி அழுதார் உள்ளுக்குள்ளாக. ஏன்னா அவருக்கான திருமணத்தையே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைமையில் தான் செய்து வச்சுது. இருந்தாலும் அரசியல் என்று வந்த போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிக மோசமாக கருணாநிதியை தாக்கி பேசியிருந்தார். செல்வி ஜெயலலிதா அவர்களையும் தாக்கி பேசியிருந்தார். குடிச்சிட்டு வர்ற மாதிரி பேசுகிறத பற்றி பேசும்போது உண்மையிலே வந்து ஒரு கட்டத்துக்கு பிறகு அவர் பேசுகிறதே அப்படி தான் ஆச்சு. ஆனால் குடி அந்த காலகட்டத்தில் அவருக்கு குடிப்பழக்கமே இல்லை. அப்போ அவர் குடிச்சிட்டு வந்ததை பற்றி பேசும்போது ஊற்றி கொடுத்தீங்களா கூட இருந்தெல்லாம் பதிலுக்கு பதில் செல்வி ஜெயலலிதா அவர்கிட்ட மல்லு கட்டியிருக்கிறார். அந்த பக்கம் கலைஞர் திமுக அரசு மீது கடுமையான விமர்சனம். இப்படி தான் அவருடைய அரசியல் இருந்தது. ஆனாலும் வந்து கலைஞர் அவர்கள் மறைந்த போது ஒரு பெரிய வருத்தத்தை தெரிவிச்சிருந்தார். செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவின் போதும் கூட பெரிய அளவில் வருத்தப்பட்டு பேசியிருந்தாங்க. அவருக்கு அந்த உடம்பை எப்படியாவது பழைய நிலைக்கு திரும்பிட முடியுமா அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சி எடுத்தாங்க குடும்ப அளவில். என்ன நடந்தது அப்படின்னு யாருக்கும் ஒரு பகுதி பிறகு தெரியவே இல்லை. அமெரிக்காவில் திரும்பின பிறகு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டாக்டர் MN Shankar பிரபல அக்குபஞ்சர் நிபுணர் தியாகராய நகரில் இருக்கிறாரு. இன்றைக்கும் பல விஐபிகளை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நிறைய ரெக்கவரி பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பேர் மீண்டு இருக்கிறாங்க. அந்த மருத்துவர்கிட்ட பேசி அவரை தொடர்ச்சியாக வீட்டுக்கு போய் மருத்துவம் பண்ணிட்டு இருந்தார். என்ன ஒரு பெரிய விடயனாக்கா, விஜயகாந்தும் இவரும் ஒரே இடத்துல ஒன்றா படித்தவங்க, ஒரு ஆண்டு முன்ன பின்ன. அப்போ சந்திச்சுக்கிறப்ப இந்த ஊர் இந்த பள்ளிக்கூடத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோம் அப்படின்னு ஒன்று, இன்றைக்கி அவர் நடிகர், நான் இன்றைக்கி டாக்டர் அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ளே நல்லா ஒன்றா பேசி ஒரு கட்டத்தில் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு, நல்லா நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த வீடியோ கூட நான் பார்த்தேன். அந்த மருத்துவர் எடுத்து காமிச்சிருந்தார் எனக்கு. நான் பார்த்தேன். அந்த மாதிரி நல்லா நடக்கிறார், நல்லா பார்க்குறாரு, தெளிவாக இருக்கிறாரு. எனக்கு இங்கெங்கெல்லாம் ஊசி போடுங்க அப்படின்னு அவரே சொல்கிறதெல்லாம் இருக்குது. நல்லா இப்படி தான் நல்லா ரெக்கவரி ஆகிட்டு இருந்தது. பிறகு என்ன நடந்தது அங்கே, எதுக்காக வந்து கூப்பிடாமல் விட்டாங்க என்னன்னா ஒன்றுமே புரியல. திடீர்னு பார்த்தா வேற ஒரு ட்ரீட்மெண்ட்டு, வர்மம் அந்த உடம்பெல்லாம் வந்து மசாஜ் பண்ணுறதுன்னு பார்த்தா மணிக்கணக்காக 2 மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட 2 பேரும் வந்து பண்ணிகிட்ருப்பாங்களாங்க. அதிலே பாதி சோர்வாயிடுவார். அப்புறம் இந்த குளியல் முறைன்ற பேரில் ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு மேலே தண்ணியிலேயே வச்சு குளிக்க வைக்கிறது, அப்புறம் ஆயில் அந்த மாதிரி இப்படின்னு ஏதோ ஏதோ செய்ய செய்ய மாற்றி மாற்றி கொண்டுட்டு போக போக அதுக்கேற்ற ஒரு மருத்துவமாக என்னன்னு தெரியல, எனக்கு தெரியல. அது வந்து ஏதோ அவங்களுக்கு வந்து எப்படியாவது மீட்டு விட முடியுமா அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம். அடுத்தடுத்து யார் யாரையோ சொல்லக்கூடியதெல்லாம் நம்பி போயிருக்கலாமோ என்னவோ நமக்கு தெரியலை. இருந்தாலும் வேக வேக வேகமாக அவருடைய உடலில் வந்து நிறைய தொய்வுகள் வந்து ஏற்பட ஆரம்பிச்சது. தொடர்ச்சியாக 2 முறை மருத்துவமனைக்கு போய் அட்மிட் வந்தார். கடைசியாக மியாட் மருத்துவமனையில் கடந்த மாதம் போயிட்டு இருந்துட்டு வரப்போ கூட அப்போவே பெரிய வதந்தியெல்லாம் கிளம்புனது. அப்போ இருந்துட்டு ஒரு வாரத்துக்கு பிறகு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக மீண்டு வந்து கையெல்லாம் காட்டிட்டு உடனே வந்து பார்க்குறாங்க. ஒரு கட்சி பொதுக்குழு, உடனே கட்சியினுடைய தலைமை vijayakanth இருந்து அந்த அம்மையாருக்கு மாறுது. இதெல்லாம் நடந்து முடியுது. திரும்ப உடம்பு சரியில்லை, நிமோனியா அப்படின்றப்ப, நிமோனியான்றது ரொம்ப ஒரு மோசமான ஒரு இதுதான். அது நுரையீரலை வந்து முழுக்க முழுக்க போட்டு இருக்கிறது. என்னுடைய மகனுக்கு அப்படியான ஒரு நிமோனியா காய்ச்சல் வந்திருந்த போது அந்த அவதியெல்லாம் கண் பக்கத்தில் இருந்தே நான் பார்த்துருக்குறேன். மூச்சு திணறல எதுவும் ரொம்ப அச்சப்பட்டு எப்படியோ ஒரு வழியில் போராடி 15 நாளுக்கு மேலே அப்புறமா ஒரு தனியார் மருத்துவமனையில் தான் பண்ணியிருந்தோம். பெரிய அளவில் மீட்டுட்டோம். இப்போ அதுக்கு பிறகு அந்த பக்கம் போகலை, முழுக்க முழுக்க மாற்று மருத்துவத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ ஆரோக்கியமாக இருக்கிறது வேறு விஷயம். அதில் எப்படி அது வந்து நிமோனியா வந்து மூச்சு திணறல் எப்படி அந்த இதயத்தை வந்து நுரையீரல் பகுதியை வந்து போட்டு இருக்கும், சளியெல்லாம் சேர்ந்த நிமோனியா, அது கூட கொரோனா தொற்று வேறு இருந்திருக்குதுன்னு அறிவிச்சிருக்கிறாங்க நேற்று மருத்துவமனையில். எல்லாம் சேர்ந்து அது போட்டு இறுக்கி இருக்குது, ஒன்றுமே இல்லை. அது பிறகு வந்து வெண்டிலேட்டரில் தான் வச்சுருந்தாங்க. மூச்செல்லாம் நின்று போயிருக்கு, நுரையீரல் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை. அதை ஒட்டி அந்த இதய பகுதியும் ஃபங்க்ஷன், இதய பகுதியில் தான் குறிப்பாக நிமோனியா இதய பகுதியில் தான் அந்த சளியெல்லாம் போட்டு இறுக்கி அதனுடைய ஃபங்க்ஷனை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸு. அந்த மாதிரி அவருக்கு இதயனுடைய ஃபங்க்ஷன் வந்து குறைய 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 வேறு வழியில் இருந்தால் வெண்டிலேட்டரில் வச்சுருக்கிறாங்க. அது பிறகு செயற்கை சுவாசம் அது எப்போ வச்சாங்கன்றப்பவே கிட்டத்தட்ட அது ஒரு சந்தேகத்துக்கிடமாக தான் இருந்தது. இயற்கையும் இறைவனும் சேர்ந்து அவரை மீட்க வேண்டும் அப்படின்றது ஒரு எண்ணமாக எல்லோருக்கும் இருந்தது. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை. காலையில் வழக்கமான அந்த செய்தி வந்து மரணம் என்பதை வந்திருக்கிறது. இது அரசியலில் அவரை பற்றி சொல்லணும்னா இப்படியான ஒரு விடயத்தை வந்து நம்ம சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து அவரால் கெட்டவர்கள் அப்படின்லாம் சொல்ல முடியல. கிட்டத்தட்ட ஒரு 20-25க்கு மேற்பட்ட இயக்குநர்களை வந்து உருவாக்கியிருக்கிறார். நிறைய பேரை புதியவர்களை கொண்டு வந்திருக்கிறாரு. அவரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருடைய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் முகம் ஏற்கனவே மன முரண்பட்டு இருக்கக்கூடிய நடிகர்கள் சக நடிகர்கள்ட்ட கூட சிக்கல் நின்று வந்து நின்றபோது தன்னையை மீறி ஓடி அங்கே நின்று என்ன ஏது பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லி எல்லாருக்கும் செய்திருக்கிறாரு. இன்று திமுகவில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய சந்திரசேகர், சிவப்பு மல்லி படத்தில் நடித்த சந்திரசேகர்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாகை சந்திரசேகர்னு பின்னாடி பேரை மாற்றிக்கிட்டார். ஒரு விடயமாக அவர்கிட்ட அப்போ பேசிக்கிட்டு இருந்தோம். பல முறை அப்போல்லாம் பேசிகிட்டு இருப்போம். இப்போ திராவிடத்தை அதிகமாக நிறைய விமர்சனம் பண்ண ஆரம்பித்த பிறகு பேசுகிறதுலாம் அந்த சர்க்கிள் நிறைய அந்த மாதிரி போயிடுச்சு. அந்த மாதிரி அவரும் ஒருத்தர்.
அப்போ அவரை பற்றி சொல்லப்போ விஜி விஜி அப்படின்னு தான் vijayakanth தை கூப்பிடுவாங்க. அவன் வந்து ஏதாவது ஒன்றுனா உடனே வந்துடும். அது பகையாளியாக இருந்தால் கூட உடனே வந்து என்ன பிரச்சனை சேர்ந்து முடிச்சு என்ன ஏது பணம் கஷ்டமாக அந்த கஷ்டமாக ஏதோ ஒன்று பண்ணி ரெக்கவரி பண்ணி மீட்டு கொடுத்துட்டு போன பிற்பாடு தான் அவன் போய்ப்பா. அப்படி தான் இருப்பான். அவன் குணமே அதுதான். அப்போ தான் தூக்கமே வரும் அவனுக்கு. காசு என்ன காசு இன்றைக்கி வரும் நாளைக்கு போன்ற வார்த்தையை அடிக்கடி சொல்லுவான் vijayakanth. விஜி விஜின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அது மாதிரி திரைப்படத்துறையில் நான் சந்தித்த 2-3 இயக்குநர்கள் கூட வந்து நெருக்கடியான கட்டத்தில் வந்து எனக்கு நின்று இருக்கிறாரு, சப்போர்ட் பண்ணிக்கிறாரு, தகராறு பண்ணியிருக்கிறாரு சம்மந்தப்பட்டவங்களோட போட்டு. நான் பாதிக்கப்பட்டப்ப எனக்கு குரலை கொடுத்து எனக்கு வர வேண்டிய பணங்களை பல லட்சங்களில் வந்து எனக்கு வாங்கி கொடுத்ததே vijayakanth. விஜி அப்படின்னு தான் சொல்லுவாங்க அவர் எல்லாருமே. அப்படி தான் நிறைய குரல்களை கேட்க முடிஞ்சது எனக்கு தெரிஞ்சு. யாருமே வந்து vijayakanth ஆல் வந்து கெட்டான் அப்படின்றதெல்லாம் சொல்கிறது இல்லை. நிறைய அவருக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய தான் cinema துறையில் இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பார்க்கும்போது எங்களை போன்றவர்களுக்கு வந்து இப்படி ஒரு ஆழமான தமிழ் பற்றுன்னு சொல்லி கொண்ட ஒரு நடிகர், தமிழ் பற்றுன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வந்த ஒருத்தர், மக்களுக்காகத்தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஒருத்தர், இனத்துக்காகத்தான் நான் சொல்லிட்டு வந்த ஒருத்தர், இந்த இனத்தின் விடுதலை தான் அப்படின்னு ஈழ போராட்டத்தை வந்து நெஞ்சில் சுமந்ததாக சொல்லக்கூடிய அந்த நடிகர், அதை ஒட்டியே தன்னுடைய குடும்ப பையனுக்கு அந்த தலைவருடைய மேதகுடைய பேரை வச்சவர், இப்படிலாம் இருக்கக்கூடியவர். தமிழ் வந்து தமிழ் சொல்லி வளர்த்ததால் தமிழ் நிறைய அவருக்கு கொடுத்துருக்குது, தமிழ் சமூகம் நிறைய அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அந்த பிரதிபலனாக அந்த 2009 அந்த காலகட்டத்தை அப்படி நிற்கதியாக விட்டு விட்டாருங்களோ அப்படின்ற மாதிரி. ஏன் இவரை நான் சொல்ல வர அந்த நேரத்தில்னா, அன்றைக்கி செல்வாக்கு மிக்க ஒரு நபராக இருந்திருந்தார். அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் கிளம்பி எழுந்துட்டு இருந்தாருன்னா செல்வி ஜெயலலிதாவது கலைஞராவது தூக்கி தூரமாக இருக்க கலைஞர் ஆட்சி தான் அப்போ அந்த காலகட்டம். நினச்சா விரலை விட்டு ஆட்டியிருக்க முடியும். அன்றைக்கி டெல்லி வந்து மிரண்டு இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒன்று நம்ம பேசணும். உங்களுக்கு ஒரு அரசியல் வந்து தேசியத்தில் இருந்தது, இந்தியாவுடைய மத்தியில் இருந்தது. என்னென்னா, மகிந்தாவும் அவங்களும் போட்டுக்கிட்ட ஒப்பந்தம், தென்னகத்தில் எந்த விதமான எழுச்சியும் வந்துடக்கூடாது, ஒரு பெரிய அளவில் மக்கள்கிட்ட கொந்தளிப்பு வந்துடக்கூடாது, நாங்கள் பயந்து கொண்டு இருந்தோம். கோத்தபய ராஜபக்ஷ கடைசியாக கொடுத்த பேட்டி. அங்கே மக்கள் பொங்கி எழுந்து ஒரு பெரிய நெருக்கடி இந்தியாவுக்கு கொடுத்து இந்தியா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதை நிறுத்திடுச்சுன்னா சிக்கல் ஆகிடுமோன்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தோம். நல்ல வேளை அப்படி ஏதும் நடக்காமல் பார்த்து கொண்டார்கள். யார்? தமிழ்நாட்டில் இன்றைக்கி அதிகாரத்தில் இருந்தவங்க. இதை சொன்னாக்கா சிலருக்கு வந்து வருத்தம் வந்துடுது. இதெல்லாம் சாட்சியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அன்றைக்கி அவர் இறங்கி நின்று அடிச்சிருந்தாருன்னா ஓரளவுக்கு ஒரு சப்போர்ட் வந்திருக்குமோ, கொஞ்சம் பெருந்திரளான மக்கள் ஒரு 50,000 1 லட்சம் பேர், 10 லட்சம் 10,000 பேர், 50,000 பேர் இப்படி கூடும்போது ஒரு பெரிய நெருக்கடி வந்திருக்கும் அரசுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே தொக்கி நிற்குது. எது எப்படி இருந்தாலும் கூட அவர் மனதார அந்த மக்களை நேசித்தார், ஈழ மக்களை நேசித்தார், தமிழ் மக்களை நேசித்தார். அரசியல் என்று வரும்போது வழக்கம் போல் அங்கே ஒரு சதுரங்கம் தான் அது.
ஏறி ஏறி சறுக்கி சறுக்கி விளையாடுற அந்த விளையாட்டில் தனக்கான சாதகத்தை தான் பார்க்க முடியும், பாதகத்தை வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது யாரும். அவரும் சராசரி ஒரு அரசியல் மனிதனாகத்தான் இருந்து நிறைய விட்டு கொடுத்து சமரசங்கள் வந்து கடைசியாக சமரசத்தோடவே அவர் தன்னுடைய அரசியல் இதை அது இருக்கிறாரு. அந்த கட்டத்தில் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அடுத்தடுத்து ஒரு பெரிய சர்க்கிள் கூட்டணியில் சரியான கூட்டணி அமையலை. விடிய விடிய ரெண்டு கட்சி கூடி பேச்சுவார்த்தை நடத்தினதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஒரே நேரத்தில் அந்த பக்கமும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்தது, அதிமுக கூட இந்த பக்கமும் பேச்சுவார்த்தை, அவங்களும் ஒரு பக்கம் கதவை அடைச்சிட்டாங்க, இங்கேயும் ஒரு பக்கம் கதவை அடைக்க தனியான போட்டி, இப்படிலாம் நிறைய நெருக்கடி வந்திருக்குது. ஒரு மன உளைச்சல்களுக்குள்ளாக தான் கடைசி வரை அவர் இருந்திருக்கிறார்ன்றதை புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் அவருடைய அந்த மரணம் என்பது ஒரு பெரிய கவலை அளிக்கக்கூடியதாக இருந்தது. கொஞ்சம் பொருளாவது இருந்திருக்கலாம், ஒரு ஆதரவாக இருந்திருக்கும் அவர் இருந்திருந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. அதற்கு வாய்ப்பு இல்லாமலே அந்த அரசியல் முடிந்திருக்கிறது. அவருடைய மரணம் வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்தையும் ஒரு துயரத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு cinema துறையில் பலருக்கும் இன்றைக்கி அதை பற்றி பேசும்போது கேட்கும்போது ஒரு பெரும் துயரமாக இருக்கிறது. அப்படியான ஒரு மனிதர், அவருடைய மரணம் வந்து நிகழ்ந்திருக்கிறது. அவருடைய ஆன்மா அமைதியை அடையட்டும் அப்படின்றது தான் ராவணா பார்வையாளர் சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.